Alto K ten ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர், எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கும். பேக் டயர் ரெண்டும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஃப்ரண்ட்டு ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறேன். எதுனா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் அரியலூர். ப்ளஸ் கமிஷன் வரும். ஆல்டோ K ten ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர், எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கும். பேக் டயர் ரெண்டும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஃப்ரண்ட்டு ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறேன். எதுனா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் அரியலூர். ப்ளஸ் கமிஷன் வரும்.